ஜெர்மனியில் குடிமக்கள் வருமானம் என்ற திட்டத்தை கைவிட்டு புதிய அடிப்படை வருமான ஆதரவு எனப்படும் புதிய நீண்டகால வேலையின்மை நலன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை திட்டமிட்டுள்ளது. இதற்கு முன்னர் இருந்த கடுமையான நடைமுறையை மாற்றுவதற்காக குடிமக்கள் வருமானம் எனப்படும் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் புதிய மாற்றம் நாடாளுமன்றத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டால் அது அடுத்த ஆண்டு ஜூலை முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும். புதிய அடிப்படை வருமான ஆதரவின் கீழ் பணவீக்கம் இருந்த போதிலும் மாதாந்த கொடுப்பனவு தொகைகளில் மாற்றம் இருக்காது. தற்போது குடிமக்கள் வருமான திட்டம் மூலம் குழந்தைகளுக்கான கூடுதல் கொடுப்பனவுகளுடன் ஒற்றை பெறுநர்களுக்கு ஐநூற்று அறுபத்தி மூன்று யூரோக்கள் மாதாந்த கொடுப்பனவாக வழங்கப்படுகின்றன. இருப்பினும் விதிகளை கடுமையாக்குவதன் மூலம் நீண்டகால சலுகைகளை நம்பியிருக்கும் மக்களின் எண்ணிக்கையை குறைப்பதே அரசாங்கம் இந்த மாற்றத்தை மேற்கொள்வதற்கான காரணமாகும். புதிய அமைப்பில் கடுமையான தேவைகள் மற்றும் வலுவான தடைகள் உள்ளடக்கப்படும். இதற்கு உரிமை கோருபவர்கள் வேலைவாய்ப்பு மைய சந்திப்புகளில் தவறாமல் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்கள் இரண்டு சந்திப்புகளை தவறவிட்டால் அவர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளில் முப்பது சதவீதம் குறைக்கப்படும். அத்துடன் சரியான காரணமின்றி மூன்றாவது சந்திப்பை தவறவிட்டால் வாடகை மற்றும் ஏனைய கட்டணங்களுக்கான பணம் உட்பட முழு கொடுப்பனவும் குறைக்கப்படும். மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் போன்ற சில குழுக்களுக்கு கடுமையான விதிகளிலிருந்து விலக்கு உள்ளது. மேலும் பன்னிரண்டு மாத சொத்து பாதுகாப்பு காலமும் புதிய விதிகளின் கீழ் நீக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.